ஏன் வந்துட்டான்ல, ஏன் நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு அப்டேட் வந்துட்டான்ல, இத்தனோண்டு அப்டேட்டுக்கு எத்தனை நாளா காத்து கிடக்க வேண்டியிருக்கான். பட் இருந்தாலும் நான் சொன்னேன் மக்கள்கிட்ட, ப்ரோ வெயிட் பண்ணுங்க, இவ்வளவு நம்ம வெயிட் பண்ணிட்டோம், புதன்கிழமை டு வெள்ளிக்கிழமைக்குள்ள கண்டிப்பா நமக்கு அப்டேட் வந்துரும்னு சொன்னேன். அதே மாதிரி புதன்கிழமை அப்டேட் வந்துட்டு இப்பவாச்சும் என்ன நம்புறீங்களால, கொஞ்சமாச்சும் நம்புங்களேன், நம்புங்க, நான் உண்மையதான் பேசுவேன். சோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி சேனல் சைட்ல இருந்து அபிஷியல் அப்டேட் வந்துட்டு, பட் இந்த அப்டேட்ல எனக்கு என்னமோ ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதை பத்தி மொத்தமா அந்த சின்ன வீடியோல பாத்துடலாமா? சோ மாநக மக்களே, சோ சேனல் சைட்ல இருந்து அபிஷியலா ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. யார் அந்த பிக் ஹோஸ்ட் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. சரி ஓகே, யார் அந்த பிக் ஹோஸ்ட் அப்படின்னா நமக்கே முக்காவாசி பேருக்கு தெரிஞ்சுட்டு யார் அந்த ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பட் இன்சைட் நியூஸ்ல இருந்து வந்துட்டு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு, சரி விஜய் சேதுபதியை எப்படி ரிவீல் பண்ண போறாங்க, ஐ லோகோ ரிவீல் பண்ணி பண்ணுவாங்களா இல்ல விஜய் சேதுபதியை மட்டும் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு பர்சனலா இருக்குப்பா. எனக்கு பர்சனலா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து கோட் படம் ரிலீஸ் அப்படிங்கும்போது வரப்போற அந்த ஒரு வாரம் வந்து கண்டிப்பா அந்த கோட் படத்தை பத்தி மட்டும் தான் சோசியல் மீடியா பேசுவோம். மத்த எந்த ஒரு நியூஸுமே பெருசா ரீச் ஆகாது. அது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ அதனால இன்னைக்கு வெறுமனைக்கு விஜய் சேதுபதியை மட்டும் ரிவீல் பண்ணிட்டு ஒருவேளை ஐ லோகோவை தள்ளி கொண்டு போவாங்களோ அப்படின்னு மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்கு. பட் இருந்தாலும் அப்படி கொண்டு போகிறதுக்கான சான்ஸும் இல்ல. ஏன்னா விஜய் சேதுபதியை மொட்டையை ரிவீல் பண்ண முடியாது. ஒரு ஐ லோகோ ரிவீல் பண்ணிட்டு இந்த பிக் பாஸை இவர் தான் ஹோஸ்ட் பண்ண போறாருன்னு சொல்லி ரிவீல் பண்ணாதான் நல்லா இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு மேபி இப்படியும் வரலாம் அப்படியும் வரலாம். ஏன் அப்படின்னா அந்த கோட் படத்தை வச்சு மட்டும் தான் சொல்றேன். ஏன்னா கோட் படம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், ஒரு பெரிய படம், ஒரு வாரம் கண்டிப்பா சோசியல் மீடியாவை அதுதான் ரூல் பண்ணும். பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, எப்படி விஜய் சேதுபதி ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு கெஸ்ட் இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், Kamal சாருக்கு ஒரு டேக்லைன் இருந்துச்சுல்ல, மக்களின் பிரதிநிதியாக உங்கள் நான் அப்படின்னு மாதிரி Kamal சார் வந்து ஒரு டேக்லைனோட உள்ள வந்தார், மக்களின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல விஜய் சேதுபதிக்கு எப்படி டேக்லைன் இருக்கு அப்படின்னா, மக்களின் குரலாக மக்கள் செல்வன். ஏன்னா விஜய் சேதுபதியை நம்ம மக்கள் செல்வன் தான் சொல்லி கூப்பிடுவோம். சோ அதனால இந்த ஒரு டேக்லைன் வச்சிருக்கதா முன்னாடியே ஒரு நியூஸ் வந்துட்டு அதை பத்தி நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன். மேபி இந்த ப்ரொமோல அந்த ஒரு டைலாக் கூட தான் வரும்னு சொல்லிட்டு எனக்கு 100% நம்பிக்கை இருக்குப்பா. மக்களின் குரலாக மக்கள் செல்வன் வந்துட்டேன்டா, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன மாதிரி தலைவர் பயங்கரமான ஒரு என்ட்ரி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குப்பா, ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் இருந்தாலும் இப்ப வரத்துக்கு நிறைய பேர் வந்து விஜய் சேதுபதி தான் ஹோஸ்டா, இல்ல இல்ல எனக்கு டவுட் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு எஸ்டிஆர் தான் வருவாரு, எனக்கு தெரிஞ்ச அர்ஜுன் சார் தான் வருவாரு, எனக்கு தெரிஞ்சு சூர்யா சார் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் அதுலயே ஒரு டவுட்ல தான் சுத்திட்டு இருக்காங்க. அந்த டவுட்லாம் இன்னைக்கு 6 மணிக்கு நமக்கு கிளியர் ஆயிரும் நண்பர்களே. 6 மணிக்கு அபிஷியலாவே சேனல் சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்துரும். பட் எனக்கு இதுல என்ன ஒரு சந்தோஷம்னா, எவ்வளவு நாள்ரா இத்தனோண்டு அப்டேட்டுக்கு எவ்வளவு நாள், கடைசி சீசன் வரத்துக்கு ஆகஸ்ட்லயே ரிவீல் பண்ணிடுவாங்க. ஆகஸ்ட் 18 அந்த மாதிரிலாம் ரிவீல் பண்ணிட்டு அதுக்கடுத்த ஒரு வாரத்துல ப்ரோமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான அப்டேட் கொடுப்பாங்க. பட் இந்த சீசன் மட்டும்தான் அப்படியே தள்ளி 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 கொண்டு வந்து செப்டம்பர் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அடுத்த மாசம் பிக் பாஸ்க்கான கிராண்ட் லான்ச்சே வந்துரும். ஸோ இந்த வகையில இந்த ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளோத்தையும் பண்ணணும். இதுக்கெல்லாம் இந்த கோட் படம் வேற வந்து உட்கார்ந்துருக்கு. ஸோ எந்த மாதிரி இந்த சோசியல் மீடியால இவங்க ப்ரொமோட் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் சொல்லுங்க, விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு 99.9% எனக்கு தெரியும். நான் என்னோட சைடு கன்ஃபார்மா இருக்கேன். விஜய் சேதுபதி எப்படி ஹோஸ்ட் பண்ணுவார்? அவர் வந்து கரெக்டா பண்ணுவாரா, இல்ல Kamal சார் மாதிரி Kamal சார் கடைசி 2 சீசன் பண்ணாரு அப்படியே ஒரு சைடா சாஞ்சு போனாரு அந்த மாதிரி பண்ணுவாரா, இல்ல நீட்டா பண்ணுவாரான்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கெஸ்ட் இருக்கும்ல, அதை பத்தி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. பட் வரட்டு வரட்டு நம்ம அபிஷியல் நியூஸ் வரட்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வீடியோல உங்களை சந்திக்கலாம். ஹோஸ்ட பார்த்தாச்சு, ஐலோகோ எப்படி இருக்க போன்னு சொல்லிட்டு மட்டும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எல்லாம் வந்தாலுமே எல்லாம் வரட்டு எல்லாம் வரட்டு இருந்தாலுமே சேனல் சைட்ல ஒரு ரெக்வஸ்ட் இப்போ வைக்கிறேன், தயவு செய்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மிச்சர் கண்டஸ்டன்ஸ் எடுத்துறாதீங்க. எந்த ஒரு வகையில மிச்சர் கண்டஸ்டன்ஸ் வேணாம். அது யாரா இருந்தாலும் சரி, எப்படி எவ்வளவு அழகா இருந்தாலும் சரி, வேணவே வேணாம். தயவு செய்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு சண்டை அடி பொட்டி பறக்கிற மாதிரி கண்டஸ்டன்ஸ் எடுத்து போடுங்க. முக்கியமா உங்க சைட்ல இருந்து டாஸ்க வைங்க. ஏன்னா சீசன் வர்ற டைம் வந்து மழை சீசன் வேற. சோ வெளி அவுட் சைடு வந்து கண்டிப்பா ரெயின் நிறைய இருக்கும். அதான் வீட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் முட்டிட்டு கிடக்கிற மாதிரி டாஸ்க்கை நிறைய வைக்கிறது வைங்கிறதா எங்க சைட்ல இருந்து ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வரப்போன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல தொடர்ந்து அப்டேட் பயங்கரமா ஃபயரா வந்துட்டு இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஈவினிங் பார்க்கலாம்.